வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள். மழையை எதிர்பார்க்கலாமா அல்லது மழை எதிர்பார்க்காமல் ஆழ்துளை கிணறு ஆற்று பாசனத்திலிருந்து நீர் பாய்ச்சலாமா என்று பல்வேறு வினாக்கள் கேட்டிருக்கிற நிலையில அனைத்திற்குமான விவசாயிகளுக்கான வானிலை தகவல். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நிறைய இடங்கள்ல மழையை எதிர்நோக்கி காத்திருக்கீங்க. அதாவது கைவசம் நீர் இருந்தும் மழை பெய்து விட்டால் கூடுதல் தண்ணீர் ஆகிவிடும். உதாரணத்திற்கு வெங்காயம் இருக்கு, வெங்காயத்திற்கு தண்ணீர் பாய்ச்சணும். மழையும் சேர்ந்து பெய்து விட்டால் கூடுதல் ஈரப்பதமாகிவிடும். அதே போல நெல்லுக்கும் சரி, அனைத்திற்குமே நீர் கைவசம் இருந்தாலும் நீர் பாய்ச்சலாமா மழை பொழியுமா என்கின்ற கேள்வி நிறைய பேர்ட்ட இருக்கு. அதே போல மழையை எதிர்நோக்கி பல்வேறு பணியை செய்வதற்கும் காத்திருக்கீங்க. இப்படி இருக்கும் பொழுது பல்வேறு விவசாயிகளுக்கு ஒரு சந்தேகம் கூட இருக்கு, மழை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பெய்யுமா? இப்படித்தான் இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதம் போத பெரிய அளவில் இல்லாமல் இருக்குமா? மழை பெய்திருக்கு, அணைகள்ல பெய்திருக்கு, அணைகளை நிரப்பி இருக்கு, அணைகளை நிரம்பியே இருக்கு. மேட்டூர்ல இருந்து உபரி நீர் தான் வந்துட்டு இருக்கு. மேட்டூரிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் எல்லாமே மின் உற்பத்தி செய்யப்பட்டு அனுப்பக்கூடிய தண்ணீர் உபரி நீர் தான். அப்படியே 20,000 18,000 கனஅடி தண்ணீர் வருது, அப்படியே மின் உற்பத்தி செய்து திருப்பி அனுப்பப்படுகிறது. 119 அடி, ஒரு அடி தான் கம்மியா இருக்கு. 119 அடி இருக்கு, அரை அடி தான் கம்மியா இருக்கு. அதுவும் அப்பப்பொழுது நிரம்புதும். 120 அடியை நிரம்பும், பிறகு ஒரு 2 அடி கம்மியாகும், சாரி ஒரு அடி அரை அடி கம்மியாகும். இப்படியே தான் ஓடிக்கொண்டிருக்கு. மழையும் கர்நாடகாவில் பெய்து கொண்டிருக்கு, அணைகளுக்கும் நீர் வரத்து வந்து கொண்டிருக்கு. இப்பயும் கேரளாவில் கனமழை பெய்து கொண்டுதான் இருக்கு. அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து கொண்டுதான் இருக்கு. அணைகளுக்கு நீர் வரத்து வருது. நாம நீண்ட கால அறிக்கையில என்ன சொல்லியிருக்கோம்? கண்டிப்பா அணைகளை நிரப்பும். அணைகள் ஆற்று பாசனத்தை நம்பி, ஆழ்துளை கிணறு பாசனத்தை நம்பி விவசாயம் செய்யலாம். ஆனால் மழையை நம்பி விவசாயம் செய்ய முடியாது. மழை நீங்கள் நினைக்கும் பொழுது பெய்யாது. ஆனால் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் பொழியும். வட மாநிலங்களிலே 75% இடங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழை, பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில, பொருளாதாரம் நல்ல வகையில வளர்ச்சி பெறும் வகையில மழை இருக்கும், விவசாய உற்பத்தி கூடும். 25% இடங்கள்ல பாதிக்கும்னு சொன்னோம். இன்னைக்கு ராஜஸ்தான்ல வெள்ளப்பெருக்கு, வட மாநிலங்கள்ல எல்லா மாநிலங்களும் வெள்ளப்பெருக்கு தான். இந்த நிலையில தமிழ்நாட்டிலே வட கடலோர மாவட்டங்கள்ல நல்ல மழை, டெல்டாவில் கூட மழை எதிர்பார்த்தோம், ஆங்காங்கே பெய்கிறது. நேற்று முன்தினம் தெற்கு டெல்டாவிலே மழை. நீண்ட காலத்துக்கு பிறகு கோடை மழைக்கு பிறகு தெற்கு டெல்டாவிலே 8 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்குது அதிகபட்சமா. பஞ்சநதி குளம் நடுச்சேத்தி, ஆயக்காராம்புலம் 4. பிறகு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்திருக்கு, தூறல் சாரல் என்று கொடுத்தது. நேற்று முன்தினம் கூட நாகூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்திருக்கு. செம்பனார் கோவில் எல்லாம். இப்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அடிக்கடி மழை, கடலூர் மாவட்டத்திலையும் மழை அடிக்கடி மழை பெய்திருக்கு. கடலூருக்கு வடக்கே நல்ல மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள்ல சரியான மழை இல்லை. இதை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் மழை பொழிவை நம்பி நீங்கள் காத்திருக்க வேண்டாம். தண்ணீர் பாய்ச்சலாம். அதான் நான் சொல்றேன். இப்போ நிறைய பேர் காலையில இன்றைக்கு வருத்தமான தகவலாக கூட இருந்துச்சு எனக்கு. மழையை நம்பி இருந்தோம், ஆனால் மழை பெய்யவில்லை. பெய்யுமா? கைவசம் தண்ணீர் இருக்கும் பொழுது அதை பாய்ச்சணும். மழை நம்ப வேண்டாம். மழை பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதுக்காக இன்னைக்கு பெய்யாதுன்னு சொல்ல, பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பெய்யாது. அதுவும் இன்றைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா பெரிய மழை இல்லை. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப. வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம். அதே போல தென் மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்த்தோம். தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே பொழிய தொடங்கி இருக்கு. வரக்கூடிய மாத இறுதி வரையும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை இருக்கு. தென் மாவட்ட அணைகளை நிரப்ப போகுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. தென் மாவட்ட அணைகளை நிரப்ப போகுது. இது வரைக்கும் மேட்டூர் மட்டும்தான் நிரப்பிருக்கு. பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கும். ஆனால் வால்பாறைக்கு தெற்கே இன்னும் நிரம்பல அணை, சில அணைகள் நிரம்பியிருக்கு, பல அணைகள் நிரம்பல. அதை நிரப்ப போகுது வரக்கூடிய நாட்களிலே. ஆகிய அணைகளை நிரப்பும். அணைகளிலிருந்து ஆற்று பாசனம் கிடைக்கும். ஆனால் மழையை நீங்கள் நம்பி விவசாயம் செய்ய முடியாது. ஆனால் பெய்யும், சேர்த்து பெய்யும். சேர்த்து பெய்யும் போது சேமித்து பயன்படுத்தணும். ஆனால் மழை இப்பொழுதைக்கு வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் கூடுதல். ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கும். சாரல் மழையாக கணவாய் காற்று பகுதியில் இருக்கும். பாலக்காட்டு கணவாயை விட ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் கூடுதல் காற்று மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிதா மழை இருக்காது, ஆனால் மழை இருக்கும். மாலை இரவு மழை தான் டெல்டாவிற்கு. அதனால மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். அதுவும் தூறல் சாரல் லேசான மழையாக தான் பெரும்பாலும் இருக்கும். மலைகள் இருக்கக்கூடிய மரங்கள் அடர்ந்த பகுதியில் தான் மழை இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மரங்கள் குளிர்விக்கணும்.
அரபிக்கடலிருந்து வரக்கூடிய நீராவியை குளிர்விப்பது கிழக்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலை. அரபிக்கடலிருந்து வரக்கூடிய நீராவியை குளிர்விப்பது மேற்கு தொடர்ச்சி மலை மரங்கள். அது அப்படியே வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேலடுக்கிலே வரும் பொழுது அது கிழக்கு தொடர்ச்சி மலை மரங்கள் குளிர்விக்கிறது. ஆனால் சமவெளியில கீழடுக்கிலே நீராவி இல்லாத காரணத்தினால கீழடுக்கிலே குளிர்விக்க மரங்கள் இருந்தாலும் ஆனால் குளிர்விக்க, அதாவது நீ வெப்ப நீராவி மேலடுக்கில் பயணிக்கிறது. ஆனால் வடகிழக்கு பருவமழை காலம் என்றால் கடல் நீராவியை கொண்டு வந்து கீழடுக்கிலே ஏற்றும், கீழடுக்கில் இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்விக்கும், கீழடுக்கில் இருக்கக்கூடிய வட இந்திய குளிரலை குளிர்விக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு மேலடுக்கு நீராவி மேலடுக்கில் தான் இருக்கும். மேலடுக்கிலே இருந்தால் கிழக்கு திசை காற்று நுழையணும், அல்லது வேற ஏதாவது குளிர்விக்கும் காற்று நுழைஞ்சால்தான் குளிர்விக்கும். இல்லைன்னா மரங்கள் குளிர்விக்கணும். மரங்கள் மேலடுக்கிலே இருக்காது, மலைகள்ல தான் மரங்கள் மேலடுக்கிலே இருக்கும். அதனால அங்கே குளிர்விக்கும், மழை மேகத்தை உண்டு பண்ணும். அது கீழடுக்கு வந்து மழை பொழிவை இறக்கியதும் மழை தொடங்கியதும் அது குளிர்விக்கும். தொடர்ச்சியாக குளிர்விக்கும் நிகழ்வாக மாறி வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும். அது எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் நடக்கும். அதாவது வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர மாவட்டங்களிலையும் மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே நல்ல மழையும் இருக்கும் ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் என்பதை மழையை எதிர்நோக்கி நீங்கள் காத்திருக்க வேண்டாம். ஆனால் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் கேரள எல்லையோரத்திலும் கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழை இருக்கும். தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே மழை இருக்கும். டெல்டாவிலே பெரிய அளவிலே மழை இருக்காது, ஆனால் மழை இருக்கும். மாலைகளிலே தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை. ஆகையினால மழையை நம்பி நீங்கள் காத்திருக்க வேண்டாம், மழை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். ஆற்று பாசனத்தையோ ஆழ்துளை கிணறிலிருந்து பாசனத்தையோ நீங்கள் பயன்படுத்தி தண்ணீர் பாய்ச்சுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். இன்றைக்கு மதிய அறிக்கையில இன்றைக்கு மாலை எங்கே மழை என்பதை துல்லியமாக அறிவிக்கிறேன். வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும் என்பதை இன்றைய மதிய அறிக்கையில் அறிவிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். வானிலையிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.